பத்தி கிச்சி ஒரு ராட்சச திரி பத்தியா அனைவரில் பாரு.
vidaamuyarchi தான். அதானே
ஆமா,
அதாவது வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
vidaamuyarchi வாரம் அடுத்த வாரம் ரிலீஸ் ஆக போகுது. நாங்கள் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறோம். எப்போ ரிலீஸ் ஆகும்னு எங்களுக்கும் தெரியல. 6ஆம் தேதின்னு சொல்லியிருக்காங்க.
நாங்கள் வீடியோ சொன்னோம் படம் ஆனால் February 6 தான் கண்டிப்பாக ரிலீஸ் ஆகுது.
கண்டிப்பாக சொல்லிட்டாங்கன்னா வாக்கு மாறவே மாட்டாங்க அவங்களாம், மனசு இருக்காது. நம்ம 6ஆம் தேதி சந்திப்போம் படத்தை. இன்னைக்கு வந்து விடாமுயற்சியை பற்றி எங்களுக்கு தெரிந்த கதைகளும் படத்தில் ஒர்க் பண்ணவர் எங்கள் கூட நண்பர் ஒருத்தர் இருக்காரு. அவர் சொன்னதை வந்து நாங்கள் உங்ககிட்ட ஷேர் பண்ண வந்திருக்கோம்.
சரி, ஃபர்ஸ்ட்டு படம் வர லேட் ஆச்சு,
படம் வர லேட்டாலாம் ஆகல. படத்தில் வந்து
படம் எடுக்கவே லேட் ஆச்சு.
இல்லை, நடுவில் வந்து ajith சார் வந்து கொஞ்சம் இதுக்கெல்லாம் போயிட்டார், ரேசிங்லாம் போயிட்டாரு. அவர்
ரேசிங்லாம் போல வேர்ல்ட் ட்ரிப் அடிச்சாரு.
அது ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிற காலத்தில் சொல்றீங்களா? படம் ஸ்டார்டிங்ல சைன் பண்ணிட்டு அங்கே போயிட்டார், வேற ஒன்றும் இல்லை.
படம் ஸ்டார்டிங் அது. இப்போ பைக்கை தேடி அழகா உலகத்தை சுற்றி பார்க்கலாம் கிளம்புனாரு. இப்போ லாஸ்ட்டாக வந்து
ரேசிங்ல போயிட்டு அண்ணன் கப் அடிச்சுட்டு வந்துட்டாரு. தேர்ட் பிளேஸ் தான் இருந்தாலும் பரவாயில்ல.
இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ஒரு மீம் இருக்கும்ல, ஃபர்ஸ்ட் இருக்கவன் சைலண்டாக இருப்பான், ஃபர்ஸ்ட் செகண்ட்ல இருக்கவன் சைலண்டாக இருப்பான், தேர்ட்ல இருக்கவன் சாம்பையில குளிச்சுக்கிட்டு இவன் மூஞ்சில அடிச்சுட்டு இருப்பான்ல, அந்த மீம் தான்.
தேர்ட் இருக்கவங்க ஹாப்பியா.
அந்த தேர்ட் ப்ரைஸ் அடிச்சாதான் அது வந்து நம்மளுக்கு கௌரவமா இருக்கு.
அதான் ஃபர்ஸ்ட் 2 பிளேஸ் யாரும் கண்டுக்கவே இல்லை, தேர்ட் பிளேஸை மட்டும் தான் கொண்டாடினாங்க. சரி, நம்ம அதை பத்தி பேச வரல. இப்போ
vidaamuyarchi, இந்த படத்தை ஏன் விடாமுயற்சின்னு பேர் வச்சாங்க?
ஆரம்பத்துல இருந்து விடாம பிடிச்சின்னு இருக்காங்கல்ல, ஸ்டார்டிங்ல இருந்தே vidaamuyarchi தான் அவங்க எல்லாருக்குமே.
இது வந்து நம்மளுக்கான இது இல்லை, இந்த படத்துக்கூட க்ரூவுக்கே இது வந்து அவங்களோட விடாமுயற்சிக்குன்றதுனால தான் இது வந்து ஒரு vidaamuyarchi.
vidaamuyarchi தான்.
ajith வந்து இன்னும் வந்து படத்தை எடுக்க வேணாம் இருந்தாலும் அவர் ஃபேன்ஸுக்காக அவர் வந்து விடாமுயற்சியாக ட்ரை பண்ணுறேன்னு சொல்லிட்டு இது படத்துக்கு வந்து விடாமுயற்சின்னு பேர் வச்சாங்க.
ஏன்னா பார்த்தீங்கன்னா தெரியும், டூர் போகும்போதும் சரி இந்த வயசுலலாம் வேணான்னாங்க, நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் ரேசிங்காக இருக்கட்டும், அது எல்லாமே vidaamuyarchi தான். அதனால தான் படத்துக்கும் விடாமுயற்சினே பேர் வச்சாங்க.
இல்லை, ரேசிங்லாம் அவர் பிடிச்சி பண்ணுறாரு. இந்த படம் செலக்ட் பண்ணி இது நடிக்கிறதுலாம் ஃபேன்ஸுக்காக விடாமல் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காரு.
ஏதோ சும்மா பண்ணட்டும்னு பண்ணிட்டு இருக்காருல்ல.
ஆமாம், இதை வந்து என்னைக்கு இந்த ஃபேன்ஸ்லாம் வந்து இதை வந்து புரிஞ்சுக்கிட்டு அவரை வந்து வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்களோ அன்றைக்கி தான் வந்து அவர் வந்து
நீ பேசாம ரேஸுக்கே போயிட்டு தலைன்னு என்னைக்கு சொல்றாங்களோ அன்னைக்கு வரைக்கும் வந்துட்டே இருப்பார்.
ஆமாம், அன்னைக்கு தான் வந்து இது வந்து கரெக்டாக இருக்க போகுது. அவர் வந்து இதுக்கு தான் வந்து அடுத்தடுத்த மொக்க ஸ்டோரியாக பார்த்து கரெக்டாக நடிச்சிட்டு இருக்காரு. ஆனால் அப்படி இருந்தும் ஃபேன்ஸ் வந்து விடாமல் டார்ச்சர் பண்ணி அந்த படத்தை வந்து எப்படியும் ஓட விட்டுறாங்க.
பட் ஆனால் உண்மையாக சொல்லணும்னா வந்து படம் வந்து தலை வந்து ஃபர்ஸ்ட் சூஸ் பண்ணதுக்கு இப்போ சூஸ் பண்ணதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
அவர் வந்து அப்போ வந்து அவரோட கரியர் பெஸ்ட்டு போகணும், அவர் வந்து சினிமாவில் ஒரு பெரிய ஆக்டராக வரணும், அந்த ஆக்டிங்லாம் அவருக்கு சேலஞ்சிங்காக எடுத்துப்பாரு. இப்போ வந்து எப்படி சேலஞ்சிங்காக இருக்குன்னா ஃபேன்ஸுக்கு சேலஞ்ச் தான் இருக்காரு.
நம்ம கூட சேலஞ்சிங்கா முடிஞ்ச இந்த படத்தை பாடுறா அப்படி.
முடிஞ்ச இந்த படத்துக்கு பாடா அப்படி. அதுலேயும் வந்து லாஸ்ட்டாக ஒரு படம் வந்தது, ஹெச்னு ஒரு டைரக்ட் பண்ணாரு.
வலிமை துணிவு துணிவு
துணிவு நல்லா தான் இருந்து. வலிமையில ஒரு ஃபைட் சீன் வரும்ல, பர்ஸ் ஃபைட் சீன், அந்த ஹைவேல வந்துட்டு
பஸ் போயிடுச்சுன்னா அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன். அதெல்லாம்
ஆனா வந்து எல்லா ஃபேன்ஸுக்குமே அந்த ஒரு பார்ட் தான் லேகா இருந்ததுன்னாங்க.
நல்லா இருந்தால் லேக் ஆகிடும் உங்களுக்குலாம்.
இல்ல
அம்மா சாப்பிட்டு 6 நாள் ஆச்சு,
அதுதான் அதோட கண்டினியூட்டி தானே.
அதனால வந்து சரியில்லை.
அந்த அந்த ஃபைட் சீன் மட்டும் ரொம்ப லேகா இருந்ததுன்னு
நடக்காம இருந்தா அம்மா உடனே சாப்பிட்ருப்பாங்களா?
உடனே சாப்பிட்ருப்பாங்க.
சரி, நம்ம விடாமுயற்சிக்குள்ள வருவோமே, துணிவை விட்டுருவோம் நம்ம.
இருங்க. அதுதான் இப்போ அந்த வீல இருக்கனால ரொம்ப கன்ஃபியூஷனாக தான் இருக்கு.
வலிமை வாங்க vidaamuyarchi.
அதான் சொல்கிறோம்,
இல்லை, அது அஜித்துக்கும் விக்கும் என்ன வித்தியாசம், இது ஒத்துமைன்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட நண்பர் விஜய்ல வி இருக்குல்ல, அதுக்காகவே வந்து அவர் எல்லா படத்துக்கும் வி வி வின்னு வச்சே ஆகணும்னு சொல்லிட்டு வைக்கிறாரு. உங்களுக்கு அது தெரியுங்களா?
ஓ, அப்படியா விஷயம்.
அந்த வி தான் அவரு தான் ஃப்ரெண்டுக்காக வச்சது. அதெல்லாம் படம் நல்லா இருக்காதுன்னு உங்களுக்கே தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சாரு.
எப்படி அவர் இப்போ ஃப்ரெண்டு படமும் நல்லா இருக்காதோ அது வந்து நான் டைட்டிலே வச்சு சிம்பிளிக்காக சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க வராதிங்க அப்படின்னு வந்து சிம்பிளாக சொல்கிறேன்.
நீங்க தெரிஞ்சுக்கங்க, வராதீங்க அப்படின்னு சொல்றதுக்காக.
சரி, நம்ம வந்து படத்துக்கு வருவோமே.
இது ஜஸ்ட் ஃபன்னுக்காக நாங்கள் இவ்வளோ நேரம் பேசுனது.
இப்போ
இப்போ விடாமுயற்சிக்குள்ள போவோம்.
தம்பி, காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
வலிமையில வந்து எல்லாரும் சொன்ன வந்து அந்த ரோடு ஃபைட் வந்து என்னடா இது சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க, ரொம்ப லேகா இருக்கு அப்படி.
ஆமா, அந்த ஒரு ரோட் சீனே வந்து நீங்களா கலாய்க்கிறீங்களாடா, அதை வச்சு ஒரு படம் இட்டு கொடுக்குறேன்டா,
அதை வச்சு நான் வந்து ரோடு ஃபுல்லாவே வச்சு ஒரு படம் எடுக்கிறேன். வெறும் நான் ரோட்டை கார் ஓட்டுறேன் ஓடுறேன், இதை வச்சு ஒரு படம் எடுக்கிறேன்.
நடக்கிறேன், அந்த பையை தூக்கிட்டு போறேன். அது வந்து என்னன்னா ரொம்ப அந்த ரோடை அந்த படம் ஸ்டார்டிங்ல இருந்து, அதாவது ஃபர்ஸ்ட் போஸ்டர் ரிலீஸ் பண்ணதுல இருந்து அந்த ரோடு மட்டும்தான் ஃபுல்லா காமிச்சிட்டு இருக்காங்க.
ரோடு மட்டும்தான், இனிமேல் வாங்கடா, இதுக்கப்புறமும் நீ எப்படி எனக்கு ஃபேனா இருப்பீங்க அப்படின்னு சேலஞ்ச் பண்றாரு
அந்த ரோடை வந்து அந்த ஒரு சீனுக்கா கலாய்க்கிறீங்க நீங்க, படமே அந்த ரோட்ல தான்டா, என்ன பண்றீங்கன்னு பாக்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தது தான் vidaamuyarchi.
படமே. அதுக்கப்புறம் இந்த ajith ஃபேன்ஸ் வந்து எப்ப பார்த்தாலும் சொல்லுவாங்க மங்காத்த அளவுக்கு இல்லை, மங்காத்த அளவுக்கு இல்லைன்னு. ஸோ நம்ம மங்காத்தாவே இல்லாம பண்றோம்னு சொல்லிட்டு மங்காத்தால நடிச்ச அதே கேஸ்ட் அண்ட் க்ரூவை தூக்கிட்டு வந்துருக்காரு.
உங்களுக்கு நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், மங்காத்தாவோட கண்டினியூட்டியா தான் இதுவே இருக்கும். அதுல வந்து லாஸ்ட்ல அந்த பைய தூக்கிட்டு கிளம்புவார்ல, அதே பையன் தான் இங்கேயும் டிராவல் பண்ணிட்டு வருவாரு. அதுக்காக தான் அர்ஜுனும் தேடி வருவாரு.
அர்ஜுனும் வராரு, நம்ம த்ரிஷா செத்து போயிட்டாங்க. எப்படி அவங்களுக்கு ட்வின்ஸா இருக்காங்களா இல்லை எப்படின்னு தெரியல.
த்ரிஷால செத்துருக்க மாட்டாங்க, ajith மட்டும் நான் செத்தாரா வச்சு இல்லையா, இந்த மாதிரிதான் சாக மாட்டாங்க தான்.
செத்துலாம் மாட்டாங்க, த்ரிஷா வேற சாக மாட்டாங்க தானே. சரி, அதனால இப்போ வந்து திருப்பி இப்போ இண்டஸ்ட்ரி டாப்ல இருக்கா anirudh, டேய் உன்னை வச்சு ஒரு மொக்க சாங் போடுறேன், உன்னை சாங் மொக்கையா பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அனிருத்தே இந்த க்ரூல இழுத்து, ஆமா அது போல அனிருத்துக்கும் ஒரு சேலஞ்சை கொடுத்தேன்.
நீ டாப்ல இருக்கியா, உன்னை பாட்டம் தள்ளுறேன்.
anirudh எவ்வளவு வந்து முடியுமோ அந்த அளவுக்கு கேவலமா பாட்டை போட்டு
இல்ல anirudh தெரியல, அந்த படம் பேர்ல இருந்து ஒரு பாட்டு எழுதுல anirudh ரொம்ப எக்ஸ்பர்ட்டா இருந்தாப்புல. அதுக்கு சேலஞ்சிங்கா தான் விடாமுயற்சினே பேர் வச்சாங்க. அதுலயும் பார்த்தல
அதுலயும் அவர் வந்து சேலஞ்சை வின் பண்ணிட்டாரு.
செத்திக்கிட்டாப்புல அந்த பாட்டுல தான். இது வரைக்கும் ரிலீஸ் ஆன அந்த சாங் என்ன சாங், ஃபயர் சாங்கா, பத்திக்கிச்சி பத்தி கிச்சி.
பத்திக்கிச்சு ஒரு திரி.
அந்த சாங் கேட்கும் போதே வந்து நிரம்பெல்லாம் அப்படியே புடைக்குது எனக்கெல்லாம். அந்த வண்டி ஓட்டிட்டு இருக்கும்போதெல்லாம் கேட்காதீங்க இந்த பாட்டெல்லாம், வந்து அப்படியே முறுக்கிட்டு போவீங்க வண்டியை.
ஆமா, அப்படியே எப்படி அனிருத்தை உன்னை போட்டு அடிக்கணும்டா அப்படி தோணுது எனக்கு நரம்பெல்லாம் போடச்சு.
ஸ்ட்ரெயிட்டா ஆஃபீஸ் விடணும்னு தோணும், வேணாம்
அதனால கண்டிப்பா வண்டி ஓட்டிட்டு இருக்கும்போது இந்த பத்திக்கிச்சி சாங்லாம் போடாதீங்க.
கேட்காதீங்க. ரொம்ப
அந்த ஒர்க் அவுட் பண்ற போதெல்லாம் முக்கியமா கேட்காதீங்க, ஹெவி வெயிட்ஸ் போடும் போதெல்லாம்.
அவ்வளோ வெறி வரும் நமக்கு அப்படி சொல்றாப்புல அண்ணன். அந்த வெறியெல்லாம் கொண்டு வரதான் இந்த vidaamuyarchi. விடாமுயற்சியை பொறுத்த வரைக்கும் ஸ்டோரின்னு பார்த்தா தலை வந்து ஸ்டார்டிங்ல ஆரம்பிப்பாரு. அந்த கார்ல எடுத்துட்டு ஒரு டிரைவ் போறேன்னு சொல்லிட்டு கிளம்புவாரு த்ரிஷா கிட்ட. கிளம்பும் போது தான் வந்து அவருக்கு நடுவில் ஒரு ஃபோன்
த்ரிஷா வந்து சொல்றாங்க திருப்பி நானும் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்னு. இது வந்து எப்படி வந்து ஞாபகம் இருக்கா, மங்காத்தா படத்துல வந்து த்ரிஷா அப்புறமா அவங்க அப்பா ajith 3 பேரும் கார்ல போயிட்டு இருக்கும்போது
தள்ளி விடுவாப்ல அடி. அந்த மாதிரி வந்து அந்த சீனுக்கு வந்து இங்க ரீக்ரியேட் பண்றாங்க. இப்படி வந்து கண்டா போகும்போது நம்ம ஆரம்பிச்சிட்டோம், அதை பிளாஷ்பேக்ல காட்டுறாங்க.
அவங்களோட லவ் ஸ்டோரிஸும் வருது. எப்படி நாங்க மீட் பண்ணோம், அந்த ட்ரைலர்ல வந்துச்சுல.
அதை ஒரு சின்ன சாங்ஸ், அந்த சின்ன சீன் மட்டும் அவர் கீர் மாத்தத்துக்குள்ள ஒரு லவ் ஸ்டோரி வந்துட்டு போவோம். அதுக்கப்புறம் வந்து எங்க இருந்தாங்க, என்ன வேலை பார்த்தாங்கன்றலாம் அந்த டோல்கேட்டை தாண்டுற வரைக்கும் அந்த சீன் வரும். டோலை தாண்டினதுக்கு அப்புறம் தான் வந்து படமே ஆரம்பிக்குது. ஒரு ஃபோன் கால்
அப்படியே டப்புன்னு இப்போ வந்து ஃபோர்த்து கியர் போறாரு, தேர்ட் கியர்ல இருந்து படமும் அது போல இப்போ வந்து ஸ்லோவா அவங்களோட கேரக்டர் இதெல்லாம் போயிட்டு டப்புன்னு படமும் வந்து ஃபாஸ்டா மூவ் பண்றோம் சொல்லிட்டு சொல்லுவாங்க சொல்லியிருக்காங்க
சொல்லுவாங்க, அவ்வளவுதான். அது வந்து என்னன்னா அது ஃபோன் கால் மட்டும் தான் வரும். இந்த மாதிரி வந்து குழந்தைய காணும், நீங்க தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு இவர் கார்ல உட்காந்து தாங்கிட்ட என்ன டெக்னாலஜி இருக்கோ அதை யூஸ் பண்ணி குழந்தை எந்த இடத்துல இருக்கும், இப்போ எங்க எடுத்துட்டு போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிப்பாரு.
அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐஎஸ்ஐ த்ரிஷா அண்ட் ajith 2 பேரும் சேர்ந்து அந்த கேஸை வந்து எப்படி சால்வ் பண்றாங்க.
அப்படிதான் கிளம்பலான்னு எடுப்பாரு. நடுவில் என்ன பண்ணாலும் காஃபி ஷாப்ல த்ரிஷா இறக்கி விட்டு போயிருவாரு. நீங்க ட்ரெய்லர்லயே பாத்தீங்கன்னா தெரியும். அவர் சொல்லுவாரு, இப்போ நம்ம சண்டைக்காக போறோம், நீ வேணாமா, நீ வந்தா லாஸ்ட்ல ஒரு பாட்டு பாட வேண்டியது இருக்கும், படம் இதனால தான் லாஸ்ட்ல ஃபெயிலியர் ஆச்சு, நீ வேணாம் அங்கேயே உட்காருன்னு சொல்லிட்டு காஃபி ஷாப்லேயே உட்கார வச்சுட்டு தலை மட்டும் தனியாக அந்த பேக் எடுத்து நடக்க ஆரம்பிப்பாரு.
ஆமா,
போயிட்டு அர்ஜுனை மீட் பண்ணுவாரு அந்த இடத்துல.
அர்ஜுன் வாடா இது போல நீ நீ ஏன்னா அப்போ வந்து மங்காத்தாலே ajith அர்ஜுன் வந்து உள்ள இருப்பாரு, உள்ள மீன்ஸ் போலீஸா இருப்பாரு.
நீங்க எல்லாம் நினைப்பீங்க அர்ஜுன் வெளிலன்ட்டு, ஆனா அர்ஜுன் நண்பர் அவரு. அதான் நீ உள்ள நான் வெளியே.
அதே போல வந்து இதுலயும் நான் நீங்க போலீஸா இருக்க, நீ எனக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு கேட்பாரு. அப்பதான் வந்து இன்னொருத்தர் சொல்றான், இது இப்படியும் இருந்தா மங்காத்தாவோட அதே டெம்ப்ளேட்டா இருக்கும். அதனால லாஸ்டா வந்து இதுக்கு வந்து திருப்பி அஜித்துக்கு வந்து இதுல திருப்பி முதுகுல குத்துறாங்க. யாரு குத்துறாங்கன்னா அர்ஜுனே குத்துறாரு.
அர்ஜுனே குத்துறாரு.
இது பண்ணதே போலீஸ் தான் சார்.
அங்க வந்து என்னன்னா அங்கதான் ட்விஸ்ட். இதோட இன்னொரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. அப்புறம் ஒரு கேமியோ இருக்கு. இந்த படம் வந்து தள்ளி போன பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக வேண்டிய படம் பிப்ரவரிக்கு ஏன் தள்ளி போனாங்கன்னா ஒரு கேமியோ ஷூட் பண்றதுக்காக மட்டும்தான். நீங்க அதெல்லாம் படத்துல பார்த்து தெரிஞ்சுக்கங்க, நான் யாரும் சொல்ல விரும்பல. வேணாம் வேணாம் வேணாம். அது மட்டும் இல்லாம அந்த முதுகுல குத்துற சீன்லயே வந்து ajith முன்னாடி நிறைய பேர் முதுகுல குத்திருப்பாங்க. நிறைய சீன் படத்துல பாத்தீங்கன்னா இது எப்படி டிஃப்ரெண்டா காட்டலாம் முதுகுல குத்துற சீனேன்றதுக்காக ஒண்ணு பண்ணிருப்பாங்க அந்த ஷாட்ல. நான் சொல்ல விரும்பல,
இப்போ எல்லாருமே வந்து கோட் படத்துல வந்து த்ரிஷா வந்து மஞ்சள் கலர் சாரி ஆடிக்கிட்டு கட்டிக்கிட்டு வந்துட்டு விஜயும் த்ரிஷாவும் வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க. அது போல வந்து
அது நிறைய பேசி போயிட்டு இருக்கு வலைத்தளத்துல.
நம்மனா அதை வந்து என்கரேஜ் பண்றது இல்லை, அது வந்து அவங்களோட பர்சனல் ஃப்ரீடம். ஆனா அவங்க கீர்த்தி சுரேஷோட மேரேஜுக்கு வந்து இவங்க 2 பேரும் ஏன் ஒரே பிரைவேட் ஜெட்ல போகணும்லாம் நம்ம கொஸ்டின் கேட்கல, நம்மளுக்கு தேவையில்லாத.
நமக்கு தேவையில்லாததும் கூட.
நம்ம இப்போ vidaamuyarchi வந்து பேசுறதுக்கு வருவோம். இப்போ வந்து இதை ஏன் சொல்றோம்னா, இதுலயும் த்ரிஷா இருக்காங்க அண்ட் ajith வந்து அவங்க ஃப்ரெண்டு. இவங்க 2 பேருக்குள்ளேயும் எப்படி ரிலேஷன்ஷிப் இருக்கும் அப்படின்னு வந்து உங்களுக்கே தெரியும். அண்ட் ajith வந்து எந்த இது போல டாக்ஸ்லயும் வந்து சிக்கதால்
ஆனா தெரிஞ்சிருக்கும்ல, ajith வந்து எந்த மீடியால அட்டன் பண்ணதாலும் வந்து இப்போ ரேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அட்டன் பண்ணது காரணம் என்னன்னு ஏன் தெரியலன்ட்டா டக்குன்னு.
என்ன என்னன்னு கேட்டேன், நீங்க சொல்லுங்க. அததான்
எனக்கு சொன்னதே அவர் தான். அவரு மறைக்கிறாப்புல கேமரா கிட்ட. நான் சொல்றேன், த்ரிஷாக்கும் விஜய்க்கும் இந்த மாதிரி இது போயிட்டு இருக்கல, அந்த மாதிரிலாம் வேண்டாம்னு சொல்லிட்டு அவர் தனியா ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கலான்னு இருக்காரு. படம் ரிலீஸ்க்கு அப்புறம் சக்சஸ் மீட்ல வந்து ajith வந்து பேசுவாப்புல, விஜய்க்கு வந்து எல்லாம் ஓட் போட சொல்லி கண்டிப்பா சொல்லுவாரு.
ஆக்சுவலி அதுதான் வேணாம், இது வந்து ஸ்பாய்லர் மாதிரி இருக்கும். பட் ஸ்பாய்லர் அலாட்டு படத்துலேயே லாஸ்ட்ல வந்து ajith வந்து என்ன சொல்லுவாருன்னா, ஓட்டை மறக்காம போடுங்க, பதிவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு.
அது ப்ரெஸ் மீட் தமிழங்குடி அந்த பாட்டும் வருது படத்துல இருக்கு. நம்ம ajith வந்து இதை வேண்டுகோளாக கேட்டதாகவும் மகிழ் திருமேனி.
ஆமாம், இது வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து இது ஆட் பண்ணியிருக்கோம்.
ஆனால்
அவர் வந்து இது வந்து ajith வந்து மகிழ் திருமேனி கிட்ட என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து இன்டர்வியூஸ்ல சொல்லியிருப்பாரு, இது போல படம் எடுக்கணும் தான் எனக்கு ரொம்ப நாள் ஆசை அப்படின்னு சொல்லதை வந்து மகிழ் திருமேனி வந்து சொல்லியிருப்பாரு.
நீங்கள் வந்து மகிழ் திருமேனி படம்லாம் பார்த்துட்டு தடம் மாதிரி இருக்கும் இல்லை கழக தலைவன் மாதிரி இருக்கும்லாம் வந்துடக்கூடாது, இது வேற மாதிரி இருக்கும்.
இது வந்து ஃபர்ஸ்ட் டைமா ajith வந்து ஆன் ஸ்கிரீன்ல வந்து விஜயை ட்ரோல் பண்ணாம விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி சொல்லுவாரு. அதனால தான் அதை மீட் பண்ணி தான் வந்து மகிழ் திருமேனி வந்து இதை வந்து இன்டர்வியூல வந்து சொல்லியிருக்காரு.
ஏன்னா
அப்போ வந்து வெறும் ஃபேன்ஸுக்காக ஃபேன்ஸுக்காக சொல்லிட்டு விஜயை கலாய்க்கிறது அது போல இது டைலாக்லாம் வேணும்னு வச்சிருப்பாரு. இதுல வந்து விஜய்க்காக ஓட்டு போடுங்க,
அது அதான் ஏன்னா தளபதி இண்டஸ்ட்ரி விட்டு போக போறாரு, அவர் இப்போ பெரிய ஸ்டாராக வேற இருக்காரா, ஒரு ட்ரிபியூட் தரணுன்றக்காக ஒரு சீன் வச்சிருக்கதாவும்.
69 பண்ண போறாரு வினோத் கூட.
ஆமாம், அது வந்து அதை பற்றி நம்ம லேட்டராக பேசலாமே. இன்னைக்கு அப்டேட் வேறு வந்திருக்கு, நம்ம அதை பற்றி லேட்டராக பேசலாம்.
ஆமா,
இந்த மாதிரி வந்து vidaamuyarchi நிறைய சர்ப்ரைசஸும் நமக்காக வந்து மகிழ் திருமேனியோட ஸ்டைலில் ஒரு படம் பார்க்கலாம்னு நினச்சிங்கன்னா இந்த படம் வேலைக்கு ஆகாது. அந்த
பக்கா அந்த I am back பில்லா மாதிரி அந்த லைக் ஒரு ஈவல்.
பில்லா ஏகன் அந்த மாதிரி ஸ்டைல் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஸ்டைலில் நீங்கள் எதிர்பார்த்து போகலாம்.
ஆமா,
இந்த படம் வந்து எவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆக போகுது அண்ட் இந்த படத்தில் இருக்க ட்விஸ்ட் அண்ட் டேர்ம்ஸ் எல்லாம் என்ன, நாங்கள் சொன்னது வந்து அப்படியே வருமானு தெரியல. எங்கள் நண்பர் சொன்னார், நாங்களே ஃபஸ்ட்டு
வழக்கம் போல் அவங்கக்கிட்ட வந்து கேதர் பண்ணிக்கிட்டு உங்ககிட்ட சொல்கிறது தான் எங்கள் வேலை. அதை நடுவில் மீடியேட்டர் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஏதோ எங்களால் முடிஞ்ச வேலையை நாங்கள் பண்ணுறோம், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சுதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.
பாய்.
ரைட்டு, ஆள விட்றோம்.
அப்படியே கொளுத்துறேன் பத்தி கிச்சி ஒரு ராட்சச திரின்னு சொல்லு.
நான் சொல்லணுமா?
ஆமாம், நானும் சொல்லுவேன், ரெண்டு பேரும் கோரசா.
ஆ ஆ ஆ.
ஐயோ என்ன இது மிஸ் ஆகுது.
ஓகே.
ஆ.
Turn to the left. Face me.